Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Krishna Institute of Medical Science subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நண்பர்களே, இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதோட இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், ஸ்பிளிட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறான். அதோட எஃபெக்ட் இனிமேல் திங்கக்கிழமைக்கு பிறகு வரும். ஸோ இப்போ இவன் பத்து ரூபா ஃபேஸ் வேல்யூலேருந்து ரெண்டு ரூபாயா மாற்றுறான். அப்போ அஞ்சால் எல்லாத்தையும் டிவைட் பண்ணணும். புக் வேல்யூ, இபிஎஸ் எல்லாத்தையும் அஞ்சால் டிவைட் பண்ணணும். அப்படி டிவைட் பண்ணும்போது தான் நம்மளால் ஆக்சுவலாக நம்ம கொண்டு வர முடியும். ஒன்ஸ் ஸ்பிளிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ட்ரெண்டே கூட அப் ட்ரெண்டில் இருந்து, அதாவது புல்லிஷ்லேருந்து கொஞ்சம் பெரிஷ்க்கு வந்துட்டு அதுக்கப்புறமா சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் என்ன வாய்ப்பு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி இவன் மேலே கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். நம்ம அந்த ரேட்டெல்லாம் என்ன இருக்குது, ஃப்யூச்சரில் க்ரோத் ஆப்ஷனுக்கான என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஒரு ஓவர் வியூவாக நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஸ்டாக்கோட ஓவர் வியூன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ராக்கெட்டுங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மாடரேட்லி இப்போ புல்லிஷில் இருக்குது. ஆனால் ஸ்பிளிட்டோட இது இம்பேக்ட் ஆனதுக்கு பிறகு ட்ரெண்டு வந்து எந்த அளவு எப்படி சேஞ்ச் ஆக போகுதுங்கிறத வாட்ச் பண்ணணும். இதை இப்படியே நம்ம எடுத்துக்க முடியாது. ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து high level of solvency position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்டில் தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஓவர் வேல்யூஷன். அதனால் எப்படி அட்ஜஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிறத ஃபோர்த் கம்மிங் குவார்ட்டர்ஸில் நம்ம பார்ப்போம். ரெண்டு மூணு மாதத்தில் நம்ம எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பதிமூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பன்னெண்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் குவார்ட்டர்லி நெட் ப்ராஃபிட் நம்ம வந்து இயர் ஆன் இயர்னு எடுத்தோம்னா ஜனவ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட்டு ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது நெட் ப்ராஃபிட்டும் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் பத்து புள்ளி எட்டுங்கிற லெவலில் இருக்குது. இப்போ இவன் இபிஎஸ் பத்து புள்ளி எட்டுன்னா இது அஞ்சால் டிவைட் பண்ணோம்னா ஒன்று ரெண்டு புள்ளி ஒன்று அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து நிற்கும் நமக்கு. அந்த அப்படித்தான் நம்ம இனிமேல் கால்குலேட் பண்ணணும். சரி, இவங்க வந்து எம்எஃப் என்ன பண்ணாங்க, ஒன்று புள்ளி ஜீரோ மூணு பர்சன்ட் ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் எஃப்ஐஎஸ் அதை அப்படியே பேலன்ஸ் பண்ணிட்டா, ஒன்று புள்ளி பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணிட்டான். சரி, இது ஃபியூச்சரில் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். என்ன அனாலிசிஸ்ட் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். கெப்பாசிட்டி எக்ஸ்பென்ஷன் வந்து ஒரு பாசிட்டிவ் க்ரோத்தாக டிரைவிங் ஃபோர்ஸாக அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து இருக்கக்கூடிய ஏற்கனவே இருந்தது இங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே இவங்க வந்து வேறு சில ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் வந்து கெப்பாசிட்டியை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது என்ன ரெவின்யூ வந்திருக்கு, எவ்வளோ தூரம் ரெவின்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஃபோ இது பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இவங்க வந்து சான்சஸ் எவ்வளோ தூரம் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய இடத்துல எவ்வளோவுக்கு எவ்வளோ பெட்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இப்போ போட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் ஆறாயிரத்தி முந்நூறு கெப்பாசிட்டி அப்படிங்கிறது கேஎம்ஐஎம் இது வந்து இவங்க இந்த இது மாத்திரமே இவங்க சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து அவங்க பெட்டை வந்து நம்பர் ஆஃப் பெட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. இதே இதை வந்து பார்த்தோம்னாக்கா ஆப்ரேஷனல் மேட்ரிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆக்குபென்சி ரேட் வந்து பார்த்தோம்னாக்க ஒரு குவார்ட்டர் டு இன்னொரு குவார்ட்டர், அதாவது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்கு. ஆனால் இது ஃப்ளோ ஃப்ளோட்டிங்கிறதுனால நம்ம வந்து ஆக்குபேஷன் பெட்டு ஃப்ளோட்டிங்கிறதுனால முன்ன பின்ன இருக்கும், ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, மூணு பர்சன்ட் தான் குறைஞ்சிருக்கு. சரி, ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து பெர் பெட் வந்து பெர் பேஷண்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முப்பத்தி எட்டாயிரம்னு சொல்லிட்டு போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் ஒரு ஏழாயிரம் ரூபா கூடியிருக்கு. அதே மாதிரி ஆவரேஜ் பேஷண்ட் வந்து இதில் பெட்டில் அட்மிட் ஆகக்கூடிய ஒரு பேஷண்ட்டுக்கு ஆவரேஜ் ரேட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம்னு சொல்லி வந்திருக்கு. அதுவும் எட்டாயிரம் ரூபா கூடியிருக்கு. அதே மாதிரி இன்பேஷண்ட்டோடைய ஃப்ளோட்டிங் கூடியிருக்கு, வால்யூம் கூடியிருக்கு, ஓபியோட வால்யூமும் கூடியிருக்கு. இதெல்லாம் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது சப்சிக்வெண்ட்டாக வரும்போதும் ஓபியோட வே வால்யூம் ஆவரேஜான்னு பார்க்கும்போது போன வருஷத்தோட இதை வந்து மேட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஓபியோட வால்யூம் வந்து போன வருஷத்தை காட்டிலும் கூட இருக்கிற மாதிரி இருக்குது. ஐபி அதாவது இன்பேஷண்ட்டோட வால்யூம் போன வருஷத்தையே மேட்ச் பண்ணுற மாதிரி லெவலில் இருக்குது அப்படிங்கிறது இவங்க போட்டிருக்கிறாங்க. அதனால இதுக்கு க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனாலிசிஸ்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. சரி, நம்மளோட இதில் என்ன தான் நடக்கு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இடத்துல வந்து நம்ம எல்லாத்தையுமே அஞ்சால டிவைட் பண்ணிட்டோம். இப்போ இருக்கக்கூடிய ரேட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நூற்றி இருபத்தி ஆறு டு தொண்ணூற்றி ஆறு, நூற்றி இருபத்தி மூணு இல்லாட்டி நூற்றி இருபத்தி ஆறு டு தொண்ணூற்றி ஆறு நமக்கு வருது. ஸோ இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டரோட இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்த்தோம்னா ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஏழுன்னு வருது. நம்ம அதை இங்கே போடுவோம் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஏழு. அதே மாதிரி இதையும் நம்ம இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஏழு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எங்கே வருதுங்கிறத பார்த்துக்குவோம். அது வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டரில் அவ்வளோ தூரத்துக்கு. இப்போ ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஏழுன்னு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நூற்றி இருபத்தி நாலு டு நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஒரு ரேஞ்சு. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி போகும்போது நூற்றி அறுபத்தொன்று டு நூற்றி அறுபத்தி ஏழுக்கு வருது. சரி, அப்போ கீழே இறங்கினான்னா என்ன வருது? எண்பத்தி நாலு டு எழுபத்தி ஆறு இந்த ரேஞ்சுக்கு இறங்கலாம். எழுபத்தி ஆறை உடச்சான்னா அறுபத்தி ஆறில் சப்போர்ட் எடுக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான இது இருக்குது. இது கொஞ்சம் நெக்ஸஸாக இருக்கிறதுனால, ஸ்பிளிட்டு போட்டு நெக்ஸஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய ப்ரைஸ் நம்ம வந்து கால்குலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம சார்ட்டில் நேரில் போயிடலாம். சார்ட்டில் நம்ம போகும்போது என்ன ஆகுது, அறுபத்தி ஆறு டு நாற்பத்தி எட்டு பாட்டம், இந்த சைடு வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்று டாப் லெவல். இதுக்கு இடையில என்னென்னலாம் ப்ரைஸுக்கான வாய்ப்பு இருக்குன்னா எண்பத்தி ஏழு, தொண்ணூற்றி ஆறு டு நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி முப்பத்தி நாலு டு நூற்றி எழுபத்தி நாலு, நூற்றி எழுபத்தி ஆறை உடச்சான்னா இரநூத்தி பத்து வரைக்கும், அதுக்கப்புறம் இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுக்கு வரைக்கும் சான்சஸ் இருக்குது. எப்போ இவன் கீழே அட்ஜஸ்ட் ஆகிட்டு மேலே வரணும். இவன் எங்கே அட்ஜஸ்ட் ஆகுறான்னு பார்ப்போம். அதுலேருந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக தான் வரும். ஸோ இப்போ இப்போ நம்ம பாட்டம்லேருந்து பார்த்தோம்னா நாற்பத்தி எட்டு டு அறுபத்தி ஆறு இது பாட்டம் லைன். அதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்டெப்பு இது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து எண்பத்தி ஏழு, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் பாயிண்ட்டு தொண்ணூற்றி ஆறு டு நூற்றி இருபத்தி ஆறு, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு நூற்றி முப்பத்தி நாலு டு நூற்றி எழுபத்தி நாலு, அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு நூற்றி எழுபத்தி ஆறு டு இரநூத்தி பத்து, அதுக்கு மேலே ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. இது வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு குவார்ட்டரோடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நம்ம நாலு குவார்ட்டரையும் இதே ஆஸ்பெக்டில் க்ரோத் இருந்ததுன்னா இது ஆல்ட்ரு மாறும். அதே சமயத்தில் ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா எடுத்தான்னா அதுக்கு ஏற்ற மாதிரியும் மாறும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு வந்து அறுபத்தி ஆறு டு நாற்பத்தி எட்டு லோவாகவும் ஹை வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுங்கிறது வச்சுக்கிறோம். இவன் எங்கே அடித்து இறங்குறானோ அந்த இடத்துல நம்ம டேர்ன் ஆகும்போது நம்ம பார்த்தோம்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுங்கிறத ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பண்ணலாம். சரி, இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுன்னா அனாலிசிஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நானூறு ஐநூறு அப்படிங்கிற மாதிரி அவங்க போட்டிருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இருக்கிறத நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறேன். ஏற்கனவே அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டார்கெட் ரெண்டாயிரத்தி ஐநூறுலாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த புரோக்கரேஜ் ஃபார்ம் கொடுத்துருக்கக்கூடிய டார்கெட்டை ரெண்டாயிரத்தி ஐநூறுலாம் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நம்ம ஆக்சஸ் தான் கொடுத்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஐநூறு. அதை அஞ்சால போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஐநூறு வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து சப்சிக்வெண்ட்டாக செகண்ட் அண்ட் தேர்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் எல்லாம் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மேலே கொண்டு போவோம். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று மேக்ஸிமம், லோ வந்து நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற லெவலில் நம்ம வச்சுருப்போம். அதுக்கு மேலே இவங்க உடச்சி மேலே போகிறாங்கன்னா ஐநூறு வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இது ஒரே டைமாக இல்லை அடுத்த வருஷம் வரைக்கும் இழுத்து கொண்டு போக போகிறாங்கிறத பார்ப்போம். எங்கே அட்ஜஸ்ட் ஆகுறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்கள், நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.